MK channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான அமாவாசைகளில் தை அமாவாசையும் ஒன்று. இந்த தை அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்போது வருகிறது, இந்த நாளின் சிறப்பு என்ன, இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் முன்னோர்களின் ஆசியை பெற முடியும் என்பது பற்றி பார்க்கலாமா? முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யாதவர்களின் பூஜைகளை நான் ஏற்பதில்லை என்று விஷ்ணு பகவானே சொல்லியிருக்கிறாராம். தை அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாள். மகாலய அமாவாசை அன்று நமக்கு ஆசி வழங்க பித்ருலோகத்தில் இருந்து வரும் முன்னோர்கள் தை அமாவாசை அன்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. சமஸ்கிருத வார்த்தையான அமாவாசை என்ற சொல்லில் அமா என்றால் ஒன்று சேருதல், வாசை என்றால் வசித்தல் அல்லது வருகை தருதல் என்று பொருளாம். அதாவது மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் வசிக்கிறார்கள். தங்களின் பூத உடலை விட்ட பிறகு உணவு தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து தங்கள் சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம் உள்ளது. அப்படி பூமிக்கு வரும் நம் முன்னோர்கள் தங்களின் குடும்பத்தினர் அளிக்கும் தர்ப்பணம், தானம் ஆகியவற்றை ஏற்று தங்களின் பசி மற்றும் தாகத்தை தீர்த்து கொள்வார்கள். இதனால் அமைதி அடையும் நம் முன்னோர்களின் ஆத்மாக்கள் தங்கள் சந்ததிகளை மனதார வாழ்த்தும் என்று நம்பப்படுகிறது. தை முதல் ஆனி மாதம் வரை உள்ள ஆறு மாதங்கள் உத்தராயண புண்ணிய காலம். இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசையான தை அமாவாசை மிகவும் மகிமை வாய்ந்தது. தேவர்களின் பகல் பொழுதான இந்த காலத்தில் வரும் முதல் அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு புனித நீர்நிலையில் பூஜை செய்வதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் வெற்றியுடன் நிறைவேறுவதுடன் நம் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிட்டும் என்று சாஸ்திர நூல்கள் சொல்கின்றன. அமாவாசை நாளில் புனித நீர்நிலைகளில் சாஸ்திர சம்பிரதாயப்படி நீராடும் போது பிதுர்காரராகிய சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது, அதாவது இரு கைகளாலும் நீர் எடுத்து சூரியனை பார்த்து விடுவது மிகுந்த நன்மை தருவதுடன் சூரியன் அருளால் உடல் நலம் வளம் பெறும். தை அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு பூஜை செய்வதால் மகாவிஷ்ணு மற்றும் சிவபெருமான் ஆசி வழங்குவர் என்று வேத நூல்கள் சொல்கின்றன. மனிதர்கள் மட்டுமல்ல, தெய்வங்களும் பூலோகத்தில் மனிதர்களாக அவதரிக்கும் போது அவர்களது பெற்றோர் காலமானதும் தை அமாவாசையில் தர்ப்பணம் செய்ததாக புராணம் சொல்கிறது. ஸ்ரீ ராமபிரான் தில தர்ப்பணபுரி என்னும் தலத்தில் தன் தந்தை தசரத மகாராஜாவிற்கு தர்ப்பணம் கொடுத்தார் என்பது புராண வரலாறு. மேலும் தனக்காக உயிர் தியாகம் செய்த ஜடாயுவுக்கு எள் தர்ப்பணம் செய்து பிதிர் பூஜை செய்தார். அப்போது சிவபெருமான் ராமபிரானின் முன்பாக தோன்றி முன்னோர்களுக்கு பிதிர்கடன் செய்து தர்ப்பணம் செய்ததால் எல்லா நன்மைகளும் உன்னை தேடி வரும் என்று அருளியதாக புராண வரலாறு சொல்கிறது. பிதிர் பூஜையில் எள்ளும் தர்பையும் முக்கிய இடம் வகிக்கின்றன.
எள் மகாவிஷ்ணுவின் வியர்விலிருந்து தோன்றியதாம். அதனால் எள் தானம் செய்வது பிதிர் பூஜையில் முக்கிய இடத்தை பெறுகிறது. அமாவாசை தினத்தில் அன்னதானம் செய்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு ஆடைகள் தானம் செய்வது, பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை ஆகாரமாக வழங்குவது புண்ணியத்தை தரும். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை அன்று நாம் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும். முடியாதவர்கள் உத்தராயண கால முதல் மாதமான தை மாத அமாவாசையிலாவது இந்த வழிபாட்டை கட்டாயம் செய்ய வேண்டும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு அதிகமான பசியும் தாகமும் ஏற்படும் என்பதால் எள்ளும் நீரும் அவர்களுக்கு வழங்குகிறோம். இந்த தர்ப்பணம் செய்யும் பொழுது வலது கை குழித்து சுட்டு விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையில் உள்ள பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக நீர் வார்க்க வேண்டும். இந்த தர்ப்பண நீர் பூமியின் ஈர்ப்பு சக்தியையும் மீறி மேலே எழும்பும் என்பது ஐதீகம். ஸ்வதா தேவி எனப்படும் தேவதை நம்முடைய முன்னோர்கள் எத்தனை கோடி மைல்களுக்கு அப்பால், அண்டங்களுக்கு அப்பால் இருந்தாலும் கூட தேடிச் சென்று இந்த வழிபாட்டு பிரசாதங்களை தந்து அவர்களுடைய தாகத்தையும் பசியையும் ஆற்றி ஆசியை பெற்று தருகிறாள். இதுவரை பித்ருக்களுக்கு தர்ப்பணம் போன்ற கர்ம காரியங்களை செய்யாதவர்கள் கூட தை அமாவாசை அன்று செய்து அளவிட முடியாத பலனை பெற வேண்டும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் மற்றும் பெண்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவு தந்து அருகாமையில் உள்ள கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் முழு விரதம் இருக்க வேண்டும். அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. பசுவிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சரிசி, வெல்லம் முதலியவை கொடுக்கலாம். அரச மர வழிபாடு செய்யலாம். ஏழைகளுக்கு உணவு, உடை வழங்கலாம். நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல், முகச்சவரம் செய்தல் போன்றவற்றை செய்யக்கூடாது. தை அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதன் பின்னர் வீட்டிற்கு வந்து முன்னோர்களின் படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து அதற்கு சந்தனம், குங்குமம் இட்டு துளசி மாலை சூட்ட வேண்டும். படத்திற்கு முன்பாக முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து குத்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். அமாவாசை அன்று என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வீட்டில் வழிபாடு செய்து முடிக்கும் வரையில் வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைப்பது நல்லது. தர்ப்பணம் செய்து முடிந்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடவே கூடாது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எல்லை மற்றவர்களிடம் இருந்து கடன் வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதேபோல் கரையில் இருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. கிழக்கு திசை பார்த்தபடி அமர்ந்துதான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அன்றைய தினம் வீட்டின் வாசலில் கோலமிடுதல் கூடாது. இந்த வருடம் தை அமாவாசை ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பத்தி ஓரு மணி வரை அமாவாசை திதி உள்ளது. சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர். அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் வரும் அமாவாசை என்பதால் இந்த அமாவாசை மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. எனவே இந்த நாளில் நாம் முன்னோர்களின் ஆன்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் தர்ப்பணம், திலஹோமம், பிண்டதானம் ஆகியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும்.
இவைகள் முன்னோர்கள் இறந்தபோது செய்யப்படும் சிரார்த்தங்களை புண்ணிய ஸ்தலங்கள், கடற்கரைகள், புனித நதிக்கரைகள் ஆகியவற்றை செய்ததற்கு இணையான பலனை தரும். பலரும் தை மாத அமாவாசை நாளில் காசி, ஹரித்வார், பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கமம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட புனித ஸ்தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பார்கள். அப்படி புனித ஸ்தலங்களுக்கு சென்றோ நீர்நிலைகளுக்கு சென்றோ தர்ப்பணம் அளிக்க முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். இதனால் முன்னோர்களின் ஆசையை நாம் பெற முடியும். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.